வாழ்க்கை என்பது தோல்வி, அவமானம், வலி, காயம் இவைகளால் தான் கட்டப்பட்டது. நீரை நினைத்து பாருங்கள். அதை நசுக்க முடியாது, அதை அடக்க முடியாது, அதை உடைக்க முடியாது. அது எந்த பாத்திரத்திலும் ஓடி பொரிந்துவிடும். வெற்றி என்பது அதிசயம் இல்லை. அது ஒரு சாதாரண மனிதன் அசாதாரண கவனம் வைத்தால் அவர் லெஜண்ட் ஆகிறார். நீ உன்னை நம்பினால் உலகமே உன்னை நம்ப வேண்டிய நிலைக்கு வரும். எத்தனை தடவை விழுந்தாலும் பரவாயில்லை, ஆனா ஒரு தடவை கூட உன்னை நீ சந்தேகப்படாதே. வாழ்க்கை என்பது சோதிக்கும். சுற்றத்தார் புரியாமல் போகலாம், மக்கள் குறை கூறலாம், ஆனால் உன் பக்கத்தில் நிற்கும் ஒரே நண்பன் தன்னம்பிக்கை. ஒவ்வொரு நாளும் கண்ணாடியில் உன்னை பார்த்து சொல்லு, நான் முடியும், நான் முன்னேறுகிறேன், நான் உன்னை நம்புகிறேன். தன்னம்பிக்கை என்றால் நான் எல்லாம் தெரிஞ்சவன் என்பதில்லை. தெரியாமல் இருந்தாலும் முயற்சி பண்ணுகிறேன், அதுதான் உண்மையான தன்னம்பிக்கை. உன்னை நம்பு, உலகம் உன்னை பின்தொடரும். தோல்வி தற்காலிகம்தான், உண்மையான சக்தி உன் உள்ளேதான் இருக்கு. உன் பயணத்தை யாரும் புரிந்து கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. உன் மனசு சொன்னதை செய், உலகம் பின்னால் பேசட்டும். ஒரு நாள் உன்னை நம்பாதவர்களை உன்னை கைத்தட்டுவார்கள். உன் வாழ்க்கையின் வில்லன் நீயே. வெற்றி பெற வேண்டுமென்றால் அந்த சந்தேகம் என்ற வில்லனை வீழ்த்த வேண்டும். கனவுகள் பெரியதாக இருக்கும்போது பயம் சிறியதாகிவிடும். தன்னம்பிக்கை என்பது ஒரு வைரம். நம்பினால் செய்யலாம், முயன்றால் வெல்லலாம். வாழ்க்கை ஓட்டமல்ல, பயணம். உயர வேண்டுமென்றால் மனசு வேண்டும். காலம் உன்னோடு ஒத்துழைக்கும் வரை காத்திரு.